விலும் வாரிசு அரசியலா என்ன நடக்கிறது அதாவது அமெரிக்க அதிபர் டிரம்பின் மகனும் அடுத்த அதிபர் தேர்தலில் போட்டியிடுவாரா என்று ஆங்கில செய்தி ஊடகங்கள் கேள்வி எழுப்பி இருக்கிறது அமெரிக்காவை பொறுத்தவரை அமெரிக்காவில அதிபர்களின் பதவி காலம் நான்கு ஆண்டுகள் மட்டும்தான் இரண்டு முறைக்கு மேல் ஒருவர் அதிபராக பதவி வகிக்க முடியாது அந்த வகையில இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டில் தற்போதைய அதிபர் ட்ரம்பின் அதிபர் அந்த சகாப்தம் விடும் அப்படின்னு சொல்லலாம் அவருக்கு பிறகு அடுத்து யாரு கட்சியில யார் அந்த பதவி பிடிக்க போகிறார்கள் அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கிறது ஆனா அந்த கட்சியில துணை அதிபர் வான்ஸ் வெளியுறவு அமைச்சர் மார்க்கோ ரூபியோ உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் அதிகரித்து வரக்கூடிய காரணத்தினால அடுத்த அதிபர் தேர்தல் எப்படி இருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு அதிகமாகவே அந்த அதிபர் தேர்தல் வேட்பாளர்களாக யாரெல்லாம் போட்டியிடுவார்கள் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு தற்போது அதிகமாகவே இருக்கிறது இந்த நிலையில டிரம்டைய மகன் எரிக் டிரம்பும் அதிபர் தேர்தல்ல களமிறங்குவாரா என்ற கேள்வியும் ஆங்கில செய்தி நிறுவனங்கள்ல பேசுபொருளாக மாறி இருக்கு இது குறித்து எரிக் டிரம்பிடமே கேள்வி எழுப்பப்பட்டிருக்கு அவர் அதற்கு என்ன பதில் சொன்னார் தெரியுமா அதாவது எரிக் டிரம்பிடம் ஆங்கில செய்தி நிறுவனம் ஒன்று உங்கள் குடும்பத்தினரையும் அரசியல்ல கொண்டு வர நினைக்கிறீர்களா என்று கேள்வி எழுப்பினார்கள் அதற்கு பதிலளித்த எரிக் ட்ரம்ப் கடந்த பத்து ஆண்டுகளாக நான் அனுபவித்ததை என் குழந்தைகளும் அனுபவிக்க வேண்டுமா என கூறியிருக்கிறார் தொடர்ந்து அவர் பேசும்போது பொது வாழ்க்கையில நுழைவது குறித்து எந்த முடிவும் இன்னும் நான் டிசைட் பண்ணல இருந்தாலும் அரசியல் பாதை எனக்கு எளிதுதான் காலம் அடையாளம் சொல்லும் எப்படி அமையும் அப்படிங்கறது பத்தி அவர் சொல்லி இருக்கிறாரு ஆனா என்னை விட அதிகமானோர் அங்க இருக்கிறாங்க அரசியல்ல பணம் சம்பாதிக்காத ஒரு குடும்பம் உள்ளதென்றால் என்றால் அது டிரம்ப் குடும்பம் மட்டும்தான் அப்படிங்கறத சொல்லி இருக்கிறாரு மேலும் அதிபர் தேர்தல்ல டிரம்ப் போட்டியிட வாய்ப்புக்காக சட்ட ரீதியிலான செலவுகள் மற்றும் பல்வேறு விசாரணைகளுக்காக மட்டுமே ஐநூறு மில்லியன் டாலரை ட்ரம்ப் குடும்பம் செலவிட்டதாகவும் கூறியிருக்கிறார் அதாவது டிரம்போட குடும்பத்தின் வணிக செயல்பாடுகளை எரிக் ட்ரம்ப் தான் கவனித்து வருகிறார் ட்ரம்ப் அமைப்பின் மதிப்பை எட்டு பில்லியன் டாலரில் வந்து எரிக் ட்ரம்ப் தான் உயர்த்தினார் அதாவது டிரம்பின் மகன் எரிக் டிரம்பும் அமெரிக்க அதிபர் பதவியில் அமர விரும்புவதாக பேசப்பட்டு தான் வருகிறது அண்மையில் அவர் அளித்த பேட்டியில தான் அரசியல் பாதை தனக்கு எளிதான ஒன்று அப்படிங்கிறதையும் முடிவு செய்யவில்லை அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாரு இது மட்டுமல்ல இன்னொரு முக்கியமான விஷயத்தை பத்தி சொல்லி இருக்கிறார் தற்போது உள்ள தலைவர்களின் செயல்பாடுகள் மோசமாக இருக்கிறது அவர்கள் பணியை தன்னால் சிறப்பாக செய்ய முடியும் அப்படிங்கறதையும் குறிப்பிட்டிருக்கிறார் அதாவது டிரம்பினுடைய மற்ற பிள்ளைகள் வந்து ஏற்கனவே அரசியல் இருக்கிறாங்க எரிக் ட்ரம்ப் தன்னுடைய தந்தையின் மனிதங்களை கவனிச்சுட்டு வர நிலையில தற்போது வெள்ளை மாளிகையில அமரும் ஆசையை அவர் மறைமுகமாக வெளிப்படுத்தியுள்ளதாக அமெரிக்க ஊடகங்கள் தெரிவிக்கிறது